தமிழ்நாடு போலீஸில் என்ன நடக்குதுன்னே தெரில. பொதுவாக குற்ற செயல்களை தடுக்கிறதும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதும் தான் ஒரு முக்கியமான பணி போலீஸாருக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸில் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை போட்டவங்களே குற்றவாளிகளாக இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்லேயே அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு மதிப்பும் இல்லை, பொதுமக்களுக்கும் பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை போலீஸாருக்கும் கொடுக்கறதும் கிடையாது. இப்போ மணிமுத்தாருடைய போலீஸ் ட்ரைனிங் கமாண்டராக இருக்கவர் தான் அருண். அவர் பார்த்தீங்கன்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. இதே போல் மயிலாடுதுறை டெபுட்டி எஸ்பியாக இருக்கிற சுந்தரேசன் உயரதிகாரி அடுக்கடுக்கான புகாரை சொல்கிறாரு. அந்த புகாரெல்லாம் உண்மையாக பொய்யான்னு விசாரணை பண்ணாமலே அவரை சஸ்பென்ஷன் பண்ணிடுறாங்க. இதே போல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெபுட்டி எஸ்பி விஷ்ணுபிரியா சூசைட் பண்ண கேஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோயம்புத்தூரை சேர்ந்த விஜயகுமார் ஐபிஎஸ் சூசைட் பண்ணவர். இதே போல் பார்த்தீங்கன்னா கஞ்சா குரூப்ஸில் லிங்க்கில் இருக்கிற நாகப்பட்டினம் இன்ஸ்பெக்டர் ஆறு மாதம் முன்னாடி சங்கர் ஜிவால் அவரை டிஸ்மிஸ் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் பூபாலன்னு அவர் டௌரி கேஸில் அவரையும் அவருடைய ஃபாதர் கூட வந்துட்டு இன்ஸ்பெக்டர் தான் அவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல் சாத்தானோட.